அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து மெக்காலே மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு 1835 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. It suggested diffusion of English education in the country. அதாவது அந்த ஆங்கில கல்வியை நாட்டில் வந்து வலியுறுத்தியது அப்படிங்கிறது தான். இதில் வந்து அந்த ஒரு லைன் தான் இருக்குது, அதனால தான் அதை அப்படியே எடுத்து கொடுத்துருக்குறேன். அதாவது இதில் இதை அறிமுகப்படுத்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிபி மெக்காலே. இந்த டிபி மெக்காலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சட்டமன்ற உறுப்பினராக 1835 இந்தியாவிற்கு வந்து வருவார். இப்போ இந்தியாவிற்கு வந்து வரும்போது 1834லேருந்து 1838 வரைக்கும் கவர்னர் ஜெனரலோட ஒரு ஆலோசனை குழுவுல வந்து சட்ட உறுப்பினராக, இன்னைக்கு நம்ம இந்த சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி அவருடைய கவர்னருடைய ஆலோசனை குழுவுல வந்து இவர் ஒரு சட்ட உறுப்பினரா இருக்கிறாரு. அதற்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா 1823ல பொதுக்கல்வி அதற்கான அப்புறம் அந்த கல்வியெல்லாம் எந்த மொழியில கற்பிக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாக இரண்டு குழுவாக பிரிவாங்க. அதாவது ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்ன ஞாபகம் இருக்குது. அதாவது ஆங்கில மரபு குழு, கீழ் திசை மரபு குழு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க. ஆங்கில மரபு குழுனா கல்வியை வந்து ஆங்கிலத்துலதான் கற்கணும் அப்படின்னு சொல்லி வாதிடுறது வந்து ஆங்கில மரபு குழு. கீழ்திசை மரபு குழு அப்படிங்கிறது அவரவர்களுக்கான கல்வியை அவரவர்களுக்கான பிராந்திய மொழி. பிராந்திய மொழினா வேற ஒண்ணும் கிடையாது, வட்டார மொழி. அவங்கவுங்க பிரதேசத்துல பகுதியில என்னென்ன மொழிகள் இருக்குதோ அந்த மொழியிலேயே தான் கற்க வேண்டும் அப்படிங்கிறது கீழ்த்திசை குழு. ஆனா இதுல எல்லாத்துலயும் மாற்றம் கொண்டவர் வந்து யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவரை வந்து கொண்டு வந்ததான் அந்த டிபி மெக்காலே தான் வந்து பாத்தீங்கன்னா கல்வியை நீங்கள் ஆங்கிலத்துலதான் கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் சொன்னதுலயே ஒரு அர்த்தம் இருக்குது. இந்தியா முழுக்க ஒரு இது வந்து இந்தியா நாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பன்முகப்பட்ட தன்மையோட பல வகையான மொழிகளை பேசுகின்ற ஒரு பரந்த பிரதேசமாக இருக்குது. அப்ப இவர்களை இணைக்கிறதுக்கு வந்து எதுதான் முக்கியமான மொழி இதுவாக இருக்கும், பொது நிலையிலான கல்வியை உருவாக்குறதுக்கு ஆங்கிலம் தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் நினைத்தாருன்னு பாத்தீங்கன்னா மெக்காலே நினைத்தார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் தான் இந்த இன்னைக்கு இருக்கிற ஆங்கில கல்வி முறையை வந்து கொண்டு வந்தவர். அதே நேரத்துல முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மெக்காலே தான் இந்தியா முழுக்க அலுவல் மொழியாக ஆங்கில மொழியையும் கொண்டு வந்தவர் இவர் தான். இது ஒரு முக்கியமான பாயிண்ட், அதையும் வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் அப்படிங்கிற ஒரு குறிப்புகள், அதாவது மினிட்ஸ் ஆஃப் இந்தியன் எஜுகேஷன் அப்படிங்கிறத 1835ல வந்து யார் வெளியிடுவார்னு பாத்தீங்கன்னா மெக்காலே வந்து வெளியிடுவாரு. நீங்க ரெண்டே பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க.
மெக்காலேங்கிறவர் வந்து அதாவது ஆங்கில மரபு குழுக்கு ஆதரவாக செயல்பட்டவர். இவருடைய நோக்கம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கல்வியை ஆங்கிலத்தில் கற்க வேண்டும் அப்படிங்கிறது இவருடைய நோக்கம். அலுவல் மொழியாக எதை கொண்டு வந்தார்? ஆங்கிலத்தை கொண்டு வந்தது இவருடைய நோக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு பாயிண்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே சமயத்துல இன்னொரு பாயிண்ட் என்னன்னா 1835ல கல்கத்தால ஒரு மருத்துவ கல்லூரி தொடங்கப்பட்டது. அதுவும் இதுல வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது இதோடு தொடர்புடைய ஒரு பாயிண்ட் இருக்குது. அதையும் வந்து என்ன பண்ணி வச்சுக்கோங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.